சுற்றுலா பாகிஸ்தான் அணிக்கும் தென்னாப்பிரிக்க அணிக்கும் இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி இன்று தென்னாப்பிரிக்காவில் ஆரம்பமாயிருக்கிறது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் பாகிஸ்தான் அணி ஏற்கனவே தென்னாப்பிரிக்க அணியுடனான ஒருநாள் போட்டியில் வெற்றி பெற்றிருக்கின்ற நிலையில் டெஸ்ட் போட்டியிலும் அந்த அணி சிறப்பாக விளையாடும் என்ற எதிர்பார்ப்பு நிலவியது. என்றாலும் கூட முதல் இன்னிங்ஸ் துடுப்பாட்டத்தின் போது பாகிஸ்தான் அணி சிறப்பாக விளையாடவில்லை என்றே கருதப்பட வேண்டியிருக்கிறது. குறிப்பாக 5 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 142 ஓட்டங்களை தற்போதைய நிலையில் பாகிஸ்தான் அணி பெற்றிருக்கிறது. இவ்வாறான சூழ்நிலையில் உலகக்கிண்ண 2025 சாம்பியன்ஸ் கிண்ண இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுவதானால் தென்னாப்பிரிக்க அணி பாகிஸ்தானுடனான 2 போட்டிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற நிலையில் தென்னாப்பிரிக்க அணி அதற்கான முயற்சிகளில் ஈடுபடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை இந்த 2 போட்டிகளிலும் பாகிஸ்தான் அணி வெற்றி பெறுமாக இருந்தால் அது தென்னாப்பிரிக்க அணிக்கான புள்ளியை குறைக்கும். அதேவேளை இந்திய அணிக்கு இறுதிப் போட்டியில் பங்கேற்பதற்கான வாய்ப்புகளை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே பாகிஸ்தான் அணியின் வெற்றி இந்திய அணிக்கு வெற்றியாக கருதப்பட வேண்டிய நிலைமை தற்போது ஏற்பட்டிருக்கிறது. இன்றைய முதல் நாள் ஆட்டம் பாகிஸ்தான் அணியின் துடுப்பாட்டம் எந்தளவில் இருக்கும் என்பதை பொறுத்து நாளைய இரண்டாம் நாள் ஆட்டத்தில் தென்னாப்பிரிக்க அணியின் துடுப்பாட்டம் அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் தென்னாப்பிரிக்க அணி தமது மண்ணில் வைத்து பாகிஸ்தான் அணியை இலகுவில் கையாளும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுற்றுலா இந்திய அணிக்கும் australia அணிக்கும் இடையிலான போர்டர் கவாஸ்கர் 4வது டெஸ்ட் போட்டி இன்று ஆரம்பமானது. மெல்போர்னில் ஆரம்பமான இந்த போட்டியின் முதல் நாளில் australia அணி முன்னிலை பெற்றிருந்தது என்றுதான் கூற வேண்டும். australia அணியை பொறுத்தவரையில் இன்றைய ஆட்ட முடிவின் போது australia அணி 311 ஓட்டங்களை 6 விக்கெட் இழப்பிற்கு பெற்றிருந்தது. இது இந்த ஆடுகளத்தை பொறுத்தவரையில் மிக நேர்த்தியான ஓட்டங்கள் என்று கூறப்படுகிறது. நாளைய இரண்டாம் நாள் ஆட்டத்தின் போது australia அணி 350 ஓட்டங்களை பெறுமாக இருந்தால் அது இந்திய அணிக்கு முதல் இன்னிங்ஸ் ஓட்டங்களை பெறுவதில் சிக்கல்களை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனெனில் இரண்டாம் நாள் ஆட்டத்தின் பின்னர் பந்துவீச்சுக்கு சாதகமாக இந்த ஆடுகளம் மாறக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இந்திய அணி நிதானமான துடுப்பாட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு உள்ளாயிருக்கிறது. இன்றைய 311 ஓட்டங்களில் முதல் வரிசையில் வந்த 4 பேரும் அரை சதங்களை பெற்று இந்திய அணியின் பந்து வீச்சை எதிர்கொண்டுள்ளனர். இதில் பும்ரா மாத்திரம் 75 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்கிறார். அடுத்து வந்த ஆகாஷ் தீப் மற்றும் வாஷிங்டன் சுந்தர் ஆகியோரும் தலா 1 விக்கெட்டுகளை கைப்பற்றியுள்ளனர். இந்த நிலையில் நாளைய இரண்டாம் நாள் ஆட்டத்தின் போது இந்திய அணி துடுப்படுத்தாடும் போது அந்த அணிக்கு எதிர்பாராத பந்து வீச்சு சவால் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை இன்றைய ஆட்டத்தின் போது இந்திய அணியின் மூத்த வீரர் விராட் கோலி australia வின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இன்று அறிமுகமான 19 வயதான செம் கான்ஸ்டாஸுடன் நேரடியாக முரண்பட்டமை ரசிகர்கள் மத்தியில் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் காரணமாக சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனம் விராட் கோலிக்கு அவரின் சம்பளத்தில் 20% அபராதமாக விதித்திருக்கிறது. என்றாலும் கூட ஒரு மூத்த வீரர் இன்றைய அறிமுக வீரரோடு நேரடியில் மோதலை ஏற்படுத்துமையானது பலரையும் விமர்சனங்களை கொண்டு வர செய்திருக்கிறது. குறிப்பாக செம் கான்ஸ்டாஸை பொறுத்தவரையில் அவருடைய பிடித்தமான வீரர் விராட் கோலி என்று அவர் தமது கருத்தை பகிர்ந்திருப்பதும் தற்போது பேசப்படுகின்ற விடயமாக கருதப்படுகிறது.